நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றிலிருந்து சில தினங்களுக்கு காஞ்சி மகானின் பாதுகா மகிமைகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழ், அதாவது நம்முடைய பெரியவருடைய பாதம், பாத ரட்சைகள் இருக்கு இல்லையா, அவருடைய திருவடியை தாங்கிய பாத ரட்சைகள், பாத குரடு, ரட்சை அப்படின்னு சொல்லுவோம், ரட்சிப்பது. அது நமக்கு கருணை செய்யும், நமக்கு நல்லது செய்யும், அனுகிரகம் செய்யும். அதனால அது ரட்சிக்கக்கூடியது. அது எப்படி ரட்சிக்கும் அப்படின்னு சொன்னா, இப்ப கை வழி ரட்சிப்பது, கண் வழி ரட்சிப்பதுன்னு இருக்கு. இது பாத வழி ரட்சிப்பது. அதனால அதுக்கு பேர் பாத ரட்சிப்பு, பாத ரட்சை அப்படின்னு அதுக்கு பேர். மிகப்பெரிய, இப்ப நம்ம குடும்பத்திலேயே நம்ம முன்னோர்கள் அணிந்திருந்ததை நம்ம செருப்புன்னு சொல்லக்கூடாது. நம்ம அப்பா அணிந்திருந்த செருப்பு நம்ம இருக்கிறது. அப்புறம் அன்றாடம் தேய்கிறது, தன்னை தேய்த்து கொண்டு நம்மை அது காப்பாற்றுகிறது.
அவன் வந்து என்ன பண்றான்னா, ராமனும் இல்லை, ராமன் காட்டுக்கும் போயாகணும், அப்ப இங்க யார் தான் ஆட்சி செய்யறதுன்னும் போது, அண்ணா நீ அணிந்திருக்கக்கூடிய உன்னுடைய பாதரட்சைகளை தா, அந்த பாதரட்சைகளை அந்த சிம்மாசனத்தில் வைத்து நீயே அதில் இருந்து கொண்டு அரசாட்சி செய்வதாக பாவித்து கொண்டு உன்னுடைய பெயரால நான் ஆட்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். மித்ரன் என்று சொல்லக்கூடிய ஒரு செருப்பு தைக்கின்ற நபர் ராமன் மேல் இருக்கிற பிரியத்தில் செய்து தந்ததுதான் அந்த திருவடிகள். அந்த திருவடிகளைத்தான் ராமன் வந்து பரதன் கிட்ட கொடுக்குறான். பரதன் அதை எடுத்துக்கொண்டு போய் சிம்மாசனத்தில் வைத்து தினந்தோறும் பூஜை செய்து அண்ணனின் பெயராலே ஆட்சி செலுத்துகிறான். ஆக சிம்மாசனத்துல வந்து ஜந்துக்கள்னு சொன்னா, உயிரில்லாத ஜந்துக்கள்னு சொன்னா, அந்த உயிரில்லாத ஜந்துக்களில் ஆட்சி செய்யும் தகுதியை பெற்றது செருப்பு தான், வேற எதுவும் கிடையாது. செருப்பு என்பது அவ்வளோ பெரிய விஷயம். அதனால செருப்பால் அடிப்பேன்னு சொல்லும்பொழுது என்ன அர்த்தத்துல சொல்றோம் அப்படின்னு சொன்னா, உனக்கு இதோட மதிப்பு தெரியலையே, அடிக்கிற சாக்குல இது உன் மேல பட்டாலாவது உனக்கு புத்தி வரட்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய உள்கூடு. அதனால மிதியடிகளை, செருப்பை வந்து ரொம்ப உயர்வாக நினைத்து நாம் வந்து ஒரு மரியாதையோட மதிப்போடு இருக்கணும். அதுவும் மகான்களுடைய திருவடிகள் வந்து மகான்களுக்கு பதிலாக அது நம்ம கூட இருக்கு. மகான்கள் எல்லா காலத்திலும் இருக்க முடியாது இல்லையா, இந்த தேகம் அழியக்கூடியது. ஆனால் அவர்கள் அணிந்திருக்கும் பாதரட்சைகள் இருக்கே, அது எத்தனை ஆயிரம் ஆண்டாலும் அப்படியே அழியாமல் அப்படியே இருக்கும். அதனால பெரியவருடைய வாழ்க்கையிலையும் பெரியவர் அணிந்திருந்த அந்த பாதரட்சைகள் இருக்கு இல்லையா, அவைகள் வந்து மிகுந்த பக்திக்குரியது. அந்த பாத ரட்சைகளை மையமாக வைத்து மட்டுமே டாக்டர் ஷியாமலா சுவாமிநாதன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார். அற்புதமான பணி. இந்த பெரியவருடைய பாதுகைகள் யார் யாரிடமெல்லாம் இருக்கிறது, அவர்கள் அதை எப்படி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அந்த பாதரட்சைகள் அவர்களுக்கு எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு அவர் அந்த புஸ்தகத்தை எழுதியிருக்கார். அந்த புத்தகம் எனக்கு கிடைத்தது. சமீபத்தில் ஹைதராபாத்தில் ஒரு சொற்பொழிவு நிகழ்ச்சி, பெரியவரை பற்றி பேசுறதுக்கு தான் நான் அங்கே போயிருந்தேன். தெலுங்கு பேசுகின்ற மக்களுக்கு நடுவில் நான் தமிழில் பேச தெலுங்கிலே அங்கே மொழிபெயர்த்தார்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பெரியவருடைய பெருமைகளை மாநிலம் விட்டு மாநிலம் போய் பேசுகின்ற ஒரு பாக்கியம். எப்படி பேச போறோன்னோ தெரியலையே, பாஷை தெரியாத ஊராச்சே அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் பொழுது இதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. பெரியவர் விஷயத்தில் அதெல்லாம் ஒரு பொருட்டு இல்லை. அங்கே வந்திருக்கின்ற அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை எனக்கு அது வந்தது, ஏற்படுத்தி கொடுத்தது. பெரியவர் வந்து தெலுங்கும் பேசுவார், கன்னடமும் பேசுவார்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.